சிலம்பம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரி பூர்ணாகுப்பம் மாமல்லன் சிலம்பாட்ட கழகத்திலிருந்து பழனிவேல். நம்ம இன்றைக்கி வந்து என்ன செஞ்சுக்க போறோம்னா டபுள் ஸ்டிக் செஞ்சு காட்ட போகிறோம். இப்போ நம்ம வருகின்ற அடுத்த மாதம், அது ஆகஸ்ட் பதினோராம் தேதி நம்ம வந்து ஒரு மாபெரும் சிலம்பம் காம்படிஷன் வச்சுருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, பாண்டிச்சேரி, ஓவரால் இந்தியாவிலேருந்து நிறைய பேர் வராங்க. அதில் வந்து வெளிநாட்டிலேருந்தும் நிறைய மாணவர்கள் வந்து இப்போ நம்ம காம்படிஷனில் வந்து கலந்துக்க போகிறாங்க. இப்போ அந்த வகையில் உங்களுக்கு நம்ம என்னென்ன ஈவெண்ட் வந்து பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து தனித்திறன் அப்படின்னா சிங்கிள் ஸ்டிக் ஒன்று பண்ணுறோம், அது டபுள் ஸ்டிக்கு, அதுக்கப்புறம் சுருள்வாள், இந்த மூணு ஈவெண்ட் பண்ண போகிறோம். நம்ம லாஸ்ட் இயர் பண்ணோம், நல்லா சிறப்பாக ஆசான்மார்களும் மாணவர் மாணவர் செல்வங்களும் நமக்கு வந்து நல்லா பங்களிச்சு நல்ல ஒரு நேம் நல்ல நேம் எடுத்து கொடுத்தாங்க. இந்த ஆண்டு வந்து நம்ம ரொம்ப சிறப்பாக பிரம்மாண்டமாக செய்கிறோம். இந்த வாட்டி புதுவை முதலமைச்சரும் வந்து நம்மளுடைய விழாவில் வந்து கலந்துக்கிறாங்க, பரிசளிப்பு பரிசளிப்பை வந்து மாணவர்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. அந்த வகையில் உங்களுக்கு வந்து நீங்கள் அனைவரும் வந்து கலந்துங்க. அந்த வகையில் உங்களுக்கு என்னோடய மாணவர் வந்து அலெக்ஸ், இவர் வந்து பிரான்ஸ் வந்து வந்திருக்காரு. இவர் வந்து உங்களுக்கு தனித்திறனும் டபுள் ஸ்டிக்கும் வந்து அவர் காம்படிஷன் வந்து கலந்துக்க போகிறாங்க. இன்றைக்கி வந்து டபுள் ஸ்டிக் அவர் எப்படி செய்கிற நீங்கள் பாருங்கள். அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச த தனித்திறன் வகைகளை நீங்கள் வந்து செய்யலாம். பட் நாங்கள் வந்து ஒரு பிகினிங் ஸ்டேஜ்ன்றதால இவருடைய த இவரோட திறமையை நம்ம மக்களுக்கு காட்டணும் அப்படின்றதால தான் இன்றைக்கி வந்து டபுள் ஸ்டிக் வந்து செஞ்சுக்கிட்டு போகிறாங்க. நீங்கள் பாருங்கள், பயிற்சி பாருங்கள். நன்றி, வணக்கம்.
Hello, my name is Alex. I'm a student of Master Palanivel. Uh, August eleventh there will be a competition in uh, Poornakuppam, Pondicherry. Uh, I will be joining uh, single sticks and uh, double stick competition, so you are more than welcome to join and uh, participate to this event. Welcome all of you, thanks a lot.
இப்போ வந்து உங்களுக்கு டபுள் ஸ்டிக் செஞ்சு கட்டினாரு. நீங்கள் வந்து வாங்க காம்படிஷன் இந்த வருஷம், போன வருஷம் சிறப்பு செஞ்ச மாதிரி இந்த வருஷமும் நீங்கள் வந்து எல்லா ஆசான்மார்களும் நமக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்து என்னுடைய நம்மளோட கலையை மேல் மேலும் வளர நீங்கள் உங்களோட அன்பையும் ஆதரவையும் செலுத்துங்க. கண்டிப்பாக உங்களை எல்லாரும் நான் வருவீங்கன்ட்டு எதிர்பார்க்குறேன். எல்லோரும் வாங்க, ஆதரவு தாங்க. ஆகஸ்ட்டு லெவன்த்து அந்த காம்படிஷனு. நன்றி, வணக்கம்.